بسم الله الرحمن الرحيم.
அத்தியாயம் 18. அல் கஹ்ஃப், அந்த குகை. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். அவன்தான் தனது அடியார் மீது எவ்வித கோணலும் இல்லாத நேரான இவ்வேதத்தை தனது கடுமையான வேதனை பற்றி எச்சரிப்பதற்காகவும், நல்லறங்கள் செய்யும் நம்பிக்கை கொண்டோருக்கு அழகிய கூலி உண்டு, அதில் என்றென்றும் தங்குவார்கள் என நற்செய்தி கூறுவதற்காகவும், அல்லாஹ் சந்ததியை ஏற்படுத்திக் கொண்டான் என்று கூறுவோரை எச்சரிப்பதற்காகவும் அருளினான். அவர்களுக்கும் அவர்களின் முன்னோருக்கும் இது பற்றி எந்த அறிவும் இல்லை. அவர்களின் வாய்களில் இருந்து வெளியாகும் சொற்களில் இது பயங்கரமானதாகும். அவர்கள் பொய்யையே கூறுகின்றனர். இச்செய்தியை அவர்கள் நம்பாவிட்டால் அவர்களுக்காக கவலைப்பட்டு உம்மையை அழித்துக் கொள்வீர் போலும். அவர்களில் அழகிய செயலுடையவர் யார் என்பதை சோதிப்பதற்காக பூமியில் உள்ளதை அதற்கு அலங்காரமாக நாம் ஆக்கினோம். அதன் மீது உள்ளவற்றை வெட்ட வெளியாகவும் நாம் ஆக்கக்கூடியவர்களே. அந்த குகை மற்றும் அந்த ஏட்டுக்குரியோர் நமது சான்றுகளில் ஆச்சரியமானோர் என்று நீர் நினைக்கிறீரா? சில இளைஞர்கள் குகையில் ஒதுங்கிய போது, எங்கள் இறைவா, உன் அருளை எங்களுக்கு வழங்குவாயாக, எங்கள் பணியை எங்களுக்கு சீராக்குவாயாக என்றனர். எனவே அக்குகையில் பல வருடங்கள் அவர்களை உறங்க செய்தோம். அவர்கள் தங்கிய காலத்தை இரு சாராரில் நன்கறிந்தவர் யார் என்பதை அறிவிப்பதற்காக பின்னர் அவர்களை எழுப்பினோம். அவர்களது உண்மை வரலாற்றை நாம் உமக்கு கூறுகிறோம். அவர்கள் இளைஞர்கள். அவர்கள் தமது இறைவனை நம்பினார்கள். அவர்களுக்கு நேரு வழியை அதிகமாக்கினோம். அவர்கள் எழுந்து, நமது இறைவன் வானங்களுக்கும் பூமிக்கும் இறைவனாவான். அவனன்றி வேறு கடவுள்களை நாம் பிரார்த்திக்க மாட்டோம். அவ்வாறு செய்தால் வரம்பு மீறிய வார்த்தையை கூறியவர்களாவோம் என்று அவர்கள் கூறியபோது அவர்களது உள்ளங்களை உறுதிப்படுத்தினோம். இதோ எங்கள் சமுதாயத்தினர் அல்லாஹுவை அன்றி வேறு தெய்வங்களை ஏற்படுத்திக் கொண்டனர். அவற்றை பற்றி அவர்கள் தெளிவான சான்றை கொண்டு வர வேண்டாமா? அல்லாஹுவின் மீது பொய்யை இட்டு கட்டியவனை விட மிக பெரும் அநீதி இழைத்தவன் யார்? அவர்களையும் அல்லாஹுவை அன்றி அவர்கள் வணங்குபவற்றையும் விட்டு விலகி அந்த குகையில் ஒதுங்குங்கள். உங்கள் இறைவன் தனது அருளை உங்களுக்கு தாராளமாக அளிப்பான், உங்கள் பணியை எளிதாக்குவான் எனவும் கூறினர். சூரியன் உதிக்கும் போது அது அவர்களின் குகையை விட்டும் வலப்புறமாக சாய்வதையும் அது மறையும் போது இடப்புறமாக அவர்களை கடப்பதையும் காண்பீர். அவர்கள் அதில் உள்ள விசாலமான பகுதியில் உள்ளனர். இது அல்லாஹுவின் சான்றுகளில் ஒன்று. அல்லாஹ் யாருக்கு நேர் வழி காட்டினானோ அவர் நேர் வழி பெற்றவர். அவன் யாரை வழிகேட்டில் விட்டுவிடுகிறானோ அவருக்கு நேர்வழி காட்டும் பொறுப்பாளரை காண மாட்டீர். அவர்கள் விழித்துக் கொண்டிருப்பதாக நீர் நினைப்பீர், ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டுள்ளனர்.
அவர்களை வலப்புறமும் இடப்புறமுமாக புரட்டுகிறோம். அவர்களின் நாய் தனது முன்கால்களை விரித்து வாசலில் உள்ளது. அவர்களை நீர் எட்டி பார்த்திருந்தால் அவர்களை விட்டு வெருண்டோடியிருப்பீர். அவர்களால் அதிகம் அச்சமடைந்திருப்பீர். அவர்கள் தங்களுக்கிடையே விசாரித்துக் கொள்வதற்காக இவ்வாறு அவர்களை உயிர்ப்பித்தோம். எவ்வளவு நேரம் தங்கியிருப்பீர்கள் என்று அவர்களில் ஒருவர் கேட்டார். ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறு பகுதி தங்கினோம் என்றனர். நீங்கள் தங்கியதை உங்கள் இறைவன் நன்கறிந்தவன். உங்களில் ஒருவரை இந்த வெள்ளி காசுடன் நகரத்திற்கு அனுப்புங்கள். தூய்மையான உணவு வைத்திருப்பவர் யார் என்பதை கவனித்து அதிலிருந்து அவர் உணவை உங்களுக்காக வாங்கி வரட்டும். அவர் எச்சரிக்கையாக இருக்கட்டும். உங்களை பற்றி அவர் யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்றும் கூறினர். அவர்கள் உங்களை கண்டுகொண்டால் உங்களை கல்லால் எறிந்து கொள்வார்கள், அல்லது அவர்களின் மார்க்கத்தில் உங்களை மீண்டும் சேர்த்து விடுவார்கள். அப்போது ஒரு காலும் வெற்றி பெற மாட்டீர்கள். அல்லாஹுவின் வாக்குறுதி உண்மையானது என்பதையும் யுக முடிவு நேரம் சந்தேகம் இல்லாதது என்பதையும் அறிந்து கொள்வதற்காக குகைவாசிகளை பற்றி அவர்களுக்கு இவ்வாறே வெளிப்படுத்தினோம். அப்போது அவர்கள் தமக்கிடையே முரண்பட்டனர். அவர்கள் மீது ஒரு கட்டடத்தை எழுப்புங்கள், அவர்களை பற்றி அவர்களது இறைவனை அறிவான் என்றனர். தமது காரியத்தில் யாருடைய கை ஓங்கியதோ அவர்கள் இவர்கள் மீது ஒரு வழிபாட்டு தலத்தை ஏற்படுத்துவோம் என்றனர். அவர்கள் மூவர், நான்காவது அவர்களின் நாய் என்று சிலர் கூறினர். ஐவர், ஆறாவது அவர்களின் நாய் என்று மறைவானதை பற்றி யூகத்தின் அடிப்படையில் வேறு சிலர் கூறினர். எழுவர், எட்டாவது அவர்களின் நாய் என்று மற்றும் சிலர் கூறினர். அவர்களின் எண்ணிக்கையை பற்றி என் இறைவனை நன்கு அறிந்தவன், சிலரை தவிர அவர்களை யாரும் அறிய மாட்டார்கள் என்று முகம்மதே கூறுவீராக. அவர்கள் குறித்து தெரிந்ததை தவிர வேறு எதிலும் தர்க்கம் செய்யாதீர்கள். அவர்களை குறித்து இவர்களில் ஒருவரிடமும் விளக்கம் கேட்காதீர். அல்லாஹ் நாடினால் என்பதை சேர்த்தே தவிர நாளை நான் இதை செய்வேன் என்று எதை பற்றியும் கூறாதீர். நீர் மறந்துவிடும் போது உமது இறைவனை நினைப்பீராக. எனது இறைவன் இதைவிட சமீபத்தில் வழிகாட்டிவிடக்கூடும் என்று கூறுவீராக. அவர்கள் தமது குகையில் 300 ஆண்டுகள் தங்கினார்கள். 9 ஆண்டுகளை அதிகமாக்கிக் கொண்டனர். அவர்கள் தங்கியதை பற்றி அல்லாஹுவே நன்கறிந்தவன். வானங்கள் மற்றும் பூமியில் மறைவானது அவனுக்கே உரியது. அவன் நன்றாக பார்ப்பவன், நன்றாக கேட்பவன். அவனன்றி அவர்களுக்கு எந்த பொறுப்பாளரும் இல்லை. அவன் தனது அதிகாரத்தில் யாரையும் கூட்டாக்கிக் கொள்ள மாட்டான் என்று கூறுவீராக. முகம்மதே, உமது இறைவனின் வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை கூறுவீராக. அவனது வார்த்தைகளை மாற்றுபவன் இல்லை. அவனன்றி எந்த புகலிடத்தையும் நீர் காண மாட்டீர்.
தமது இறைவனின் திருமுகத்தை நாடி காலையிலும் மாலையிலும் தமது இறைவனை பிரார்த்திக்கும் மக்களுடன் உம்மை கட்டுப்படுத்திக் கொள்வீராக. இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியை நாடி அவர்களை விட்டும் உமது கண்களை திருப்பி விடாதீர். நம்மை நினைப்பதை விட்டும் எவனது சிந்தனையை நாம் மறக்கடிக்க செய்துவிட்டோமோ அவனுக்கு கட்டுப்படாதீர். அவன் தனது மனோ இச்சையை பின்பற்றுகிறான். அவனது காரியம் வரம்பு மீறுவதாக உள்ளது. இவ்வுண்மை உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளது என்று முகம்மதே கூறுவீராக. விரும்பியவர் நம்பட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும். அநீதி இழைத்தோருக்கு நரகத்தை நாம் தயாரித்துள்ளோம். அதன் சுவர்கள் அவர்களை சுற்றி வளைத்துக் கொள்ளும். அவர்கள் தண்ணீர் கேட்டால் முகத்தை பொசுக்கும் உருக்கிய செம்பு போன்ற கொதி நீர் வழங்கப்படும். அது கெட்ட பானம், கெட்ட தங்குமிடம். யார் நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்கிறார்களோ அவ்வாறு அழகிய செயல் செய்பவரின் கூலியை நாம் வீணாக்க மாட்டோம். அவர்களுக்கு நிலையான சொர்க்கச் சோலைகள் உள்ளன. அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். தங்க காப்புகள் அவர்களுக்கு அணிவிக்கப்படும். சுந்துஸ், இஸ்தபரக் எனும் பச்சை பட்டாடைகளை அவர்கள் அணிவார்கள். அதில் உள்ள இருக்கைகளில் அவர்கள் சாய்ந்திருப்பார்கள். இதுவே சிறந்த கூலி, அழகிய தங்குமிடம்.